ஒரு கலைஞனா வந்து ஒரு படம் நடிச்சிட்டு இருக்கும்போது, படப்பிடிப்பு நடந்து கொண்டு இருக்கும்போது டக்குன்னு இந்த மாதிரி அவங்க மயக்கம் ஏற்பட்டு போயிடுது. ஒரு கலைஞனா அது எந்த அளவுக்கு
ஒரு கலைஞனுக்கு எதுவுமே நிரந்தரம் கிடையாது. அதுதான், அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்க, நடிகன் ஒரு கலைஞன்னா அப்படி இப்படி அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு கலைஞன்னா அவனுக்கு நிரந்தரமே கிடையாது. எந்த ஒரு விஷயமும் சரி, அவன் உடம்பே அவனுக்கு நிரந்தரம் கிடையாது. ஏன்னா ஷூட் அப்போ நான் அப்பயே அக்கா கிட்ட சொன்னேன், அக்கா உடம்பு அவருக்கு இப்படி இருக்குது, ஷூட்டு அனுப்பியிருக்க கூடாது. ஏன்னா நைட் ஷூட் போகும், ஷூட்டிங்னாலே நைட் ஷூட் போகும், ஃபுட்டு சரியா இருக்காது, எல்லா வகையிலுமே பிரச்சனை இருக்குது, கண்ணு முழிச்சா பிரச்சனை நிறைய இருக்குது.
Yeah. Okay. Industry.
இது கலைஞர்களுக்கு எல்லாருக்குமே இதை தாண்டி தான் பண்ணி ஆகணும், வேற வழி கிடையாது. அப்படியே நம்ம நைட் ஷூட் வச்சு அதை பகலில் வைங்க, எனக்கு இந்த ஃபுட்டு அப்படியெல்லாம் சொல்லவே முடியாது. எங்கே போகிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி தான் ஆகணும். ஒரு ஷூட்டிங் போனாலே அப்படிதான் இருக்கும். அதனால இதெல்லாம் வந்து சாபக்கேடு தான், ஒரு கலைஞர்களுக்கு சாபக்கேடு தான். இதெல்லாம் தாண்டி தான் மக்களை எல்லாருமே சந்தோஷப்படுத்திட்டு இருக்காங்க.
உடலை எந்த அளவுக்கு பார்த்துக்கணும் சார்? கூட இருந்திருக்கீங்க, அவருடைய தாண்டி மற்ற எல்லாருமே ஒரு கலைஞரா நீங்க நடிகர்களா எப்படி அவங்க உடலை பாதுகாக்கணும்னு சொல்லி.
அதான் எல்லாருமே வந்து நம்ம இப்படி பண்ணணும், ஸ்கிரிப்ட் அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், அப்படி நடிக்கணும், இப்படி நடிக்கணும், அந்த பேர் வரணும், இந்த பேர் வரணும், இதில் தான் கவனத்தை செலுத்துறமே தவிர நம்ம உடம்பையும் ஒரு பக்கம் பார்த்துக்கணும், அதுதான் மெயின்.